ஆனால் துபாயை கட்டமைச்ச அந்த தலைமுறை ஒரு நாளில் வெறும் ஆறு மணி நேரத்துக்கு வாரத்தில் வெறும் அஞ்சு நாள் வேலை பார்த்தாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்லை. உங்களுக்கும் உங்களை சுற்றி இருக்கிற எல்லாருக்கும் உண்மையாகவே மதிப்பான ஒரு விஷயத்தை உருவாக்குறீங்கன்னா அதை ஏன் எத்தனை மணி நேரம்னு கணக்கு போடணும்?
நாராயணமூர்த்தி இளைஞர்கள் வாரத்துல எழுபது மணி நேரம் வேலை செய்ய தயாரா இருக்கணும்னு சொன்னார். வாரத்துல ஏழு நாள் வேலை செய்யணும்னு சொன்னார். பில்கேட்ஸ் அது மூணு நாளா இருக்கணும், ஏழு நாள் இல்லைன்னு சொன்னார். இதுல உங்க நிலைப்பாடு என்ன?
எவ்வளவு வேலை செஞ்சா ரொம்ப அதிக வேலை? அப்படி எதுவும் இல்லை. நீங்கள் உண்மையாகவே செய்ய விரும்புகிற ஒன்றை செஞ்சா, உங்களுக்கு முக்கியமான ஒன்றை உருவாக்குறீங்கன்னா, நீங்கள் செய்யறது மகத்துவமானதுன்னு நீங்கள் உணர்ந்தா, ஒரு வாரத்துக்கு எழுபது மணி நேரம் ரொம்ப குறைவு. அது ஏன் வெறும் எழுபது மணி நேரமாக இருக்கணும்? நீங்கள் ஏன் அப்படி வரைய இருக்கணும்? உங்களுக்கும் உங்களை சுற்றி இருக்கிற எல்லாருக்கும் உண்மையாகவே மதிப்பான ஒரு விஷயத்தை உருவாக்குறீங்கன்னா அதை ஏன் எத்தனை மணி நேரம்னு கணக்கு போடணும்? அது அப்படி வரையறுக்கப்படக்கூடாது. ஆனால் நீங்கள் வெறும் பிழைப்பை சம்பாதிக்க வேலை செய்கிறீங்கன்னா அப்போ நீங்கள் எப்போதும் எப்படி நேரத்தை குறைக்கிறதுன்னு பார்ப்பீங்க. நாராயணமூர்த்தி எழுபது மணி நேரம்னு சொன்னது பாரதம் இன்னும் வளர்ற நாடாக இருக்கிறதால, நம்ம இந்த நாட்டை கட்டமைக்க விரும்புகிறதால இருக்கலாம். ஏன்னா இன்னும் நிறைய செய்ய தேவையாக இருக்குது. இன்னும் நாற்பது ஐம்பது கோடி மக்களுக்கு அடிப்படைகளே கிடைக்காம இருக்குது. அவங்க எல்லோருக்கும் அடிப்படை வசதிகள் நம்ம தலைமுறையிலேயே கிடைக்கணும்னா நம்ம நிறைய விஷயங்கள் செய்ய தேவை இருக்குது. நம்ம எப்படி ஓய்வெடுக்கிறதுன்னு யோசிக்க முடியாது. நம்ம எப்படி வேலை செய்யறது, எவ்வளவு செய்யறதுன்னு யோசிக்கணும். இப்படித்தான் மகத்தான நாடுகள் கட்டமைக்கப்பட்டுச்சு. இன்னைக்கு துபாய் சௌகரியமாக இருக்குது நீங்கள் பேசுகிறீங்க. ஆனால் துபாயை கட்டமைச்ச அந்த தலைமுறை ஒரு நாளில் வெறும் ஆறு மணி நேரத்துக்கு வாரத்தில் வெறும் அஞ்சு நாள் வேலை பார்த்தாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்லை. இப்போ அமெரிக்கா பூமியிலேயே பணக்கார நாடுகளில் ஒன்றா இருக்குது. முந்தைய தலைமுறைகள் எப்படி வேலை செஞ்சாங்கன்னு கேட்டு பாருங்க. அவங்க ஒரு நாளுக்கு பன்னிரெண்டு பதினான்கு மணி நேரம் வேலை செஞ்சாங்க. இப்போ நம்ம எப்படி குறைவாக வேலை செய்கிறதுன்னு பேசுகிறோம். இது எவ்வளவு வேலை பார்க்குறோம், எத்தனை மணி நேரம் வேலை பார்க்குறோங்கிறதுல இல்லை. கேள்வி இதுதான், நீங்கள் வேலையை எப்படி அணுகுறீங்க? முதல்ல உங்களுக்கு அக்கறை இல்லாத ஒரு விஷயத்தை நீங்கள் ஏன் செய்கிறீங்க? உங்களுக்கு அக்கறை இருக்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சால் எத்தனை மணி நேரம்னு யாரோ ஒருத்தங்க எதுக்காக வரையறுக்கணும்? உங்களால் முடிஞ்சளவு நீங்கள் சிறப்பாக செய்வீங்க. எல்லாரும் அவங்க வாழ்க்கையில் சலிப்பில்லாமல் அவங்களுக்கு முடிஞ்ச அளவு சிறப்பாக செயலாற்றுனா, சலிப்புங்கிறது ஏன் வருதுன்னா நீங்கள் யாரோ ஒருத்தங்களுக்கு ஏதோ செய்யறதா நினைக்கிறீங்க. நீங்கள் உங்களுக்கும் உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் மகத்துவமான ஏதோ ஒன்று செய்யலை. அதனால் இதுதான் பிரச்சனையே. மக்கள் பிழைப்பை சம்பாதிக்க பார்க்குறாங்க. நீங்கள் ஒரு மனிதராக வந்துட்டா பிழைப்புங்கிறது உங்கள் வாழ்க்கையுடைய நோக்கம் இல்லை. நீங்கள் பிழைப்பை சம்பாதிக்கிறதுக்காக வேலை செய்யக்கூடாது. உங்கள் வேலையை நீங்கள் உங்கள் வாழ்க்கையாக்கணும். நீங்கள் என்ன செஞ்சாலும் அதுதான் உங்கள் வாழ்க்கை. இதில் வேலை வாழ்க்கைன்னு எப்படி பிரிக்க முடியும்? அப்படி பிரித்தா நீங்கள் தினமும் எட்டு பத்து மணி நேரம் வாழ்றதில்ல, இன்னொரு எட்டு மணி நேரம் தூங்குறீங்க. அப்போ எப்போ தான் வாழ்கிறீங்க? அது எப்படி?
வேலையும் வாழ்க்கையும் எப்படி பிரிக்கிறது? உங்கள் வேலை உங்கள் வாழ்க்கையே இல்லைன்னா நீங்கள் எதுக்காக அதை செய்கிறீங்க? நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் ஒரு மனிதராக பிறந்துட்டா நீங்கள் ஒரு உயிராக மட்டும்தான் வாழணும். நீங்கள் செய்கிற எல்லாமே இந்த உயிருக்கும் மற்ற எல்லா உயிருக்கும் மகத்துவம் வாய்ந்ததாக இருக்கணும். அப்போ தான் யாரும் எத்தனை மணி நேரம்னு உங்களுக்கு வரையறுக்க தேவை இருக்காது. உங்கள் திறமைக்கு உங்களால் முடிஞ்சதை சிறப்பாக செய்வீங்க. ஒவ்வொரு மனிதனும் தன் முழு ஆற்றலுக்கு வேலை செய்யணும். நான் எத்தனை மணி நேரம் வேலை செய்யணும் செய்யக்கூடாதுன்னு கணக்கு போட்டுட்டு இருக்கக்கூடாது.